TRB மற்றும் TET தேர்வுகளில் கேட்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு வினா சொற்களை ஒழுங்குபடுத்துதல். இப்போது சொற்றொடரை எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு 3 உதாரணம் கொடுத்துருக்குறேன். சித்திரம் சுவரை வைத்து எழுத வேண்டும் என்ற ஒரு தொடர். சுவரை வைத்தே எழுத வேண்டும் சித்திரம் ரெண்டாவது தொடர். எழுத வேண்டும் சுவரை வைத்த சித்திரம். மூன்றுக்கும் பொருள் மாறுபாடு அல்ல, பொருள் ஒரே மாதிரியே வரும். இருந்தாலும் நூலிடையில் சில பொருள் மாறுபாடு உண்டு. இப்போ மயில் தோகை விரித்து தோட்டத்தில் ஆடியது ஒரு தொடர். தோட்டத்தில் மயில் தோகை விரித்து ஆடியது இரண்டாம் தொடர். அங்கேயும் பொருள் மாறுபாடு இல்லை. தோகை விரித்து ஆடியது மயில் தோட்டத்தில் அப்படின்னா இந்த இடத்துல மயிலுக்கான தோட்டம், தோட்டத்தில் மயில் ஆடுவதற்கும் மயிலுக்கான தோட்டம் என்ற ஒரு பொருள் மாறுபாடு இங்கே வந்துடும். இப்போ நீதானே ஒரு சினிமா பாடலில் நீங்கள் பார்க்கலாம். பாட்டுவா திரைப்படத்தில் வரக்கூடிய நீதானே தினந்தோறும் நான் பாட காரணம், இதை நான் பாட தினந்தோறும் நீதான காரணம் என்று மாற்றி பாடலாம். நீதானே காரணம் நான் பாட தினந்தோறும் என்று மாற்றி பாடலாம். தினந்தோறும் நான் பாட நீதானே காரணம் என்று பாடுகிற போது ஒரு பொருள் மயக்கம் ஏற்படும். அப்போது இதில் சித்திரம் என்பதும் சுவர் என்பதும் பெயர்ச்சொல், மயில் என்பதும் தோட்டம் என்பதும் பெயர்ச்சொல், நீ என்பதும் நான் என்பதும் நீ என்பதும் பிரதி பெயர்ச்சொல். அதாவது நீ என்பது முன்னிலை ஒருமை, நான் என்பது தன்மை ஒருமை. இவ்வாறு தொடருடைய எழுவாயாக பெயர் சொல்லாகவோ அல்லது பிரதி பெயர் சொல்லாகவோ நான் நீ என்று பிரதி பெயர் சொல்லாக இருக்கிற வார்த்தையை வைத்துக்கொண்டு ஆரம்பிப்பது தான் மிக சிறந்த சொற்றொடர். அப்போ தோகை என்பதும் ஒரு பெயர்ச்சொல் தானே என்கிற ஒரு எண்ணம் வரும். மயில் என்பது பெயர்ச்சொல், தோட்டம் என்பது ஒரு இடப்பெயர், மயில் என்பது ஒரு அஃறிணை பெயர். ஆனால் தோகை என்பது ஒரு சினை பெயர். சினை பெயர் முதல்ல வருவதை நமது என மயில் என்கிற ஒரு அஃறிணை பெயர் பின்னாடி வந்து சினைப்பெயர் முன்னாடி வைத்துவது நமது சொற்றொடர் ஆகாது. அதனால் இப்போ தினந்தோறும் அப்படிங்கிறதும் கூட, தினந்தோறும் அப்படிங்கிறது வாரம் நாள் என்பது விட தினம் என்பது ஒரு சினைப்பெயராக வருவதனால அதை வைத்துக்கொண்டு நாம் ஆரம்பிப்பது தவறு சொற்றொடரை. அதனால தான் இவ்வாறு ஒன்று பெயர்ச்சொல் அல்லது பிரதி பெயர்ச்சொல்லை வைத்து சொற்றொடரை ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் மிக சிறந்த சொற்றொடர். நன்றி, வணக்கம்.